மனித உடல் ஒரு இயந்திரத்திற்கு ஒப்பானது, சமமானது. என்றாவது ஒரு இயந்திரம் பழுதாகிவிடும், நின்றுவிடும். அதுபோலத்தான் மனித உடலும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. என்றாவது ஒரு நாள் நின்றுவிடும். அதை மரணம் என்று நாம் சொல்கிறோம். ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் மரணம் உண்டு. அதிகபட்சமாக எனக்கு தெரிந்தது போதிதர்மர் நூற்றி ஐம்பது வருடங்கள் வாழ்ந்ததாக ஒரு தகவல் இருக்கிறது. அதை யார் வேண்டுமானாலும் தேடி எடுத்துக்கொள்ளலாம். அவரை தவிர அவர் ஒரு புத்த மதத்தை உருவாக்கினார். ஜென் என்ற புத்த மதத்தை அவர் உருவாக்கினார். அவர் எங்கோ காணாமல் போய்விட்டார். எங்கே இறந்தார் என்ற தகவல் இல்லை. அதனால்தான் அவரை பற்றி சொல்கிறோம். தெரிந்தவர்கள் வரை அவர் நூற்றி ஐம்பது வரை வாழ்ந்துள்ளார்கள். அதற்கு அப்பால் வாழ்ந்தவர்கள் உலகத்தில் யாரும் இல்லை. தேடி தெரிந்து கொள்ளலாம்.